திருச்சிற்றம்பலம். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி. அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை அருள்மிகு அன்பநாயக ஈஸ்வரர் திருக்கோயில் திண்டிவனத்தில் இன்று நடைபெற்ற திருப்பணியின் வீடியோ பதிவு.
எப்பயாவது நீங்க எத்தனையோ கோயிலுக்கு போவீங்க, ஆனா அதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி மெமரியா வராது. ஆனா இந்த பக்கமா போனீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கோயில் நான் உழவார பணி செஞ்சேன் அப்படின்ற நினைவு வந்து திருப்பி திருப்பி வந்துடும் உங்களுக்கு.
உழவாரப்பணிக்கு பிறகு காலபைரவருடைய சிலை.
உழவார பணி செய்துட்டு ஒரு கோயில்ல வணங்குறதுக்கு அதுதான் ஒரு சிறப்பு. நீங்க இந்த பக்கம் வரும்போது திண்டிவனத்துக்கு அப்புறம் எப்போ வந்தாலும் சரி உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அதே வந்து நார்மலா நீங்க ஒரு கோயிலை வந்து வணங்கிட்டு போனீங்கன்னா அது பெருசா உங்களுக்கு நினைவுக்கு வராது. ஆனா நீங்க இது போல பணி செய்துட்டு போனதுனால இந்த பக்கம் வரும்போதுதான் உங்களுக்கு இந்த சிந்தனை வரும், இந்த சாமியோடைய சிந்தனை வரும். ஒரு நாள் பூரா நம்ம இந்த ஆலயத்துல இருந்து இந்த சாமி, இந்த இறைவனுக்காக நம்மளோட தொண்டை செய்திருக்கிறோம். இந்த மனநிறைவு நம்ம வாழ்நாள் முழுவதும் திண்டிவனம் பக்கம் வரும்போதுதான் நமக்கு இந்த ஞாபகம் வரும். ஆனா உழவார பணி செய்து இறைவனை வணங்குறதுக்கும் வெறுமனே வந்து வணங்குறதுக்கும் உள்ள வித்தியாசம்.
இப்படி வேலை செஞ்சுட்டு வீடியோவா?
உழவாரப்பணிக்கு பிறகு எண்ணெய் சாற்றி மிக சிறப்பாக பூஜைகள் செய்யப்பட்டது. தல விருட்சம் வில்வமரம். அருள்மிகு விநாயகர் சன்னதி. நால்வருங்க தாங்கிறாங்க.
ஒண்ணும் இல்லையா, நாங்க சின்ன பிள்ளைங்க ஐயா,
அப்புறம் நீங்கள் வந்து ஐயா உங்க
மணி ஐயா, நடராஜ ஐயா, எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆம்பளை மணி ஐயா. ஐயா ஒண்ணும் இல்லை, இல்ல இல்ல, ஐநா அங்கதான் இருக்காரு.
இருட்டு இருட்டு ஐயா, இருட்டு ஐயா, இருக்குமா அத்தை கூப்பிட்டு ஐயா இருட்டு ஐயா,
எல்லாத்தையும் ஜெயிச்சு தராங்க.
இருக்கட்டும் ஐயா.